ரமலானுடைய மாதம் அல்லாஹு தாலா நோன்பு பிடிப்பதன் மூலமாக பாவங்களை மன்னிக்கிறான், கியாமுல்லைல் தொழுவதன் மூலமாக பாவங்களை மன்னிக்கிறான், நன்மைகள் செய்கிற பொழுது அதற்கு அல்லாஹ் உயர்ந்த கூலிகளை வழங்குகிறான், எங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கிறான், எங்களுடைய தர்மங்களை அல்லாஹு தாலா அங்கீகரித்து பன்மடங்காக இந்த உலகத்திலும் மறுமையிலும் திருப்பி தருகிறான். இரவிலே நின்று வணங்குவதின் ஊடாக அல்லாஹ் எங்களது பாவங்களை மன்னிக்கிறான், எங்களது தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றுகிறான். இப்படி ரமலானுடைய காலம், அதில் அல்லாஹு தாலா பல சிறப்புகளை வைத்து அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த ரமலானுடைய காலத்தில் குறிப்பாக ஒரு இரவை அல்லாஹு தாலா தந்து அந்த இரவில் வணக்கம் புரிவது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்பதையும் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். இந்த சிறப்பை ஒரு இஸ்லாமிய குடும்பம் அடைந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் அல்ல. வாப்பா அடைந்து கொள்கிறார், மகன் அடையவில்லை. வாப்பா அடைந்து கொள்கிறார், உம்மா அடைந்து கொள்ளவில்லை. இப்படி இருந்தால் அந்த வழிபாட்டில் நாங்கள் குறைபாடு உள்ளவர்களாகவே இருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிற பொழுது குடும்ப வாழ்க்கையினுடைய நோக்கம், அதனுடைய அடிப்படை அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களை நீங்க நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்க மட்டும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றால் போதாது, உங்கள் குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதுதான் குடும்ப வாழ்க்கையினுடைய நோக்கம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அதனுடைய எரிபொருள், நரகத்தினுடைய எரிபொருள் என்னவென்றால் மனிதர்களும் கற்களும். அந்த எரிபொருளாக என்னுடைய மனைவி ஆகிவிடக்கூடாது, என்னுடைய மகன் ஆகிவிடக்கூடாது, நான் ஆகிவிடக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் ஆகிவிடக்கூடாது. எனவே நாங்கள் எல்லோரும் நரகத்தில் இருந்து பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அப்ப இந்த குடும்பம் நரகத்தில இருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். இந்த குடும்பம் ரமலானில் எப்படி அதுக்கு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகிறான்? இதா ஜா ரமலான் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா வ குல்லிகத் அப்வாபுன் நார் வ சுஃபிதத்தி ஷயாத்தீன். ரமலான் வந்துவிட்டால் சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் எட்டு வாயில்களும் திறந்து வைக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகிறது, ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். அப்ப எனவே நரகத்தில இருந்து பாதுகாப்பதுதான் குடும்ப வாழ்க்கையினுடைய நோக்கம். அதே மாதிரி அந்த நோக்கத்தை அடைவதற்கு சிறந்த காலம் ரமலானுடைய காலம். ஏன்? நரகத்துல வாசல் எல்லாம் மூடிட்டான், சொர்க்கத்துல வாசல் எல்லாம் திறந்து வைத்திருக்கிறான். எங்கட குடும்பத்துக்குள்ள வார பாவங்கள் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிற ஷைத்தானையும் அல்லாஹ் விலங்கிட்டு விட்டான் என்றால், இப்ப இந்த காலத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பம் நரகத்தில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு பயிற்சி பெற வேண்டும்.
அப்ப நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும், இஸ்லாமிய குடும்பம் என்று சொல்கிற பொழுது நாம் நரகத்திலிருந்து எங்களது குடும்ப உறுப்பினர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். உதாரணமாக இந்த உலகத்தில் ஐம்பது அறுபது வருடம் குடும்பமாக வாழ்கிறோம், நினைச்சதையெல்லாம் செய்கிறோம், ஹலால் ஹராம் பேணுவதில்லை, தொழுகை வணக்கம் வழிபாடுகள் இபாதத்துக்களில் எதுவுமே கரிசனை இல்லை, கணவன் தொழுகிறார் மனைவி தொழுவதில்லை, மனைவி தொழுகிறாள் கணவன் தொழுவதில்லை, இப்படி அவர்களுக்கு மத்தியிலே ஈமானிய உறவு எதுவுமே இல்லாமல் கணவன் மௌத்தாகி விடுகிறார், மனைவி மௌத்தாகி விடுகிறாள், பிள்ளைகள் மௌத்தாகி விடுகிறார்கள். இப்ப நாளை மறுமை நாளையில கணவன் நரகத்துல, மனைவி சொர்க்கத்துல, பிள்ளைகள் நரகத்துல, உம்மா அப்பா சொர்க்கத்துலன்னா எப்படி யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல ஒரு பிள்ளை ரெண்டு வயசு புள்ள அஞ்சு வயசு பிள்ளைக்கு லேசா காலில் முள்ளு குத்துனா கூட எங்களால் தாங்க இயலாது, லேசா ஊசியால குத்துனா தாங்க இயலாது, ஒரு நுளம்பு கடிச்சால் தாங்க இயலாது. அப்ப நாளை மறுமையில் தாயும் தந்தையும் சொர்க்கத்துல இருக்கும் பொழுது பிள்ளைகள் நரகத்துல இருக்கிறத பார்த்தா எப்படி இருக்கும்? அல்லாஹ் பேசுறதுக்கு அவகாசத்தை கொடுப்பான். ஃபி ஜன்னாதி யதஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா சலககும் ஃபீ சகர் காலூ லம் நகு மினல் முஸல்லீன். சில பொழுது நீங்க உங்களோட குடும்பத்தாரில் யாரையாவது ஒரு ஆளை பார்த்து உங்களுக்கு நீங்க ஏன் இந்த நரகத்துக்கு வந்தீங்கன்னு கேட்கிற பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க? காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க தொலை இல்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்க ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கவில்லை. வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், வீணர்களோடு சேர்ந்து வீணாக அங்கும் இங்குமா சுத்தி திரிந்தோம். வகுன்னா நுகத்திப் யௌமித்தீன், இந்த மறுமை நாளை நாங்கள் பொய்ப்படுத்தினோம். ஹத்தா அத்தானல் யகீன், மௌத்து வரும் வரை இப்படித்தான் நாங்கள் இருந்தோம். அப்ப சொர்க்கவாதி நரகவாசியும் பேசுவாங்கண்டா, ஒரு வாப்பா உம்மாவும் இதை பேசும்பொழுது வாப்பா உம்மாவும் பிள்ளைகளோட பேசும்போது எப்படி இருக்கும்? ஏன் வாப்பா நான் நீ நரகத்துக்கு வந்தான்னு வாப்பா கேட்கிற பொழுது, உம்மா கேட்கிற பொழுது புள்ள வந்து நாங்கள் தொலை இல்லை, லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொலை இல்லை, இபாதத் செய்யல, நீங்கள் முன்சப்புல தொழுதீங்க, நீங்கள் நல்லா இபாதத் செஞ்சீங்க, எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல இல்லையே, நாங்கள் தொலை இல்லையே, தொழாம வாழ்க்கையை கழிச்சிட்டோமே, அதனால நாங்கள் நரகத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் எப்படி இருக்கும் இந்த உரையாடல்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு இஸ்லாமிய குடும்பம் என்று சொல்கிற பொழுது நாம் எங்களது எல்லா உறுப்பினர்களையும் அப்படியே கொண்டு போய் சுவர்க்கத்தில் குடும்பமாக இருக்க வேண்டும். அதுதான் நோக்கம். இந்த உலகத்துல கஷ்டப்படுறது பிரச்சனை இல்லை, இந்த உலகத்துல வறுமையை தாங்கிக் கொள்ளலாம், இந்த உலகத்துல எல்லா விடயங்களையும் சகிச்சு கொள்ளலாம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆசாபாசங்களையும் இழக்கலாம். ஆனால் நாளை மறுமையில் நாங்கள் எல்லோரும் சொர்க்கத்துல ஒன்றாக இருக்க வேண்டும். அதுதான் நோக்கம். இந்த உலகத்துல திண்டு குடிச்சு ஹலால் ஹராம் பேணாம எப்படி வேண்டாலும் வாழ்ந்துட்டு நாளை ம மறுமையில அந்த நிரந்தர வாழ்க்கையில நீங்க பிரிஞ்சிட்டீங்கண்டா அதுதான் உண்மையான பிரிவு.
அதுதான் உண்மையான கஷ்டம். அப்ப எனவே நாம் முதலாவது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளணும், என் குடும்பம் இந்த உலகத்தில் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறது ஒரு அமானிதம். அந்த குடும்பத்தை நான் சுவர்க்கத்தில் குடும்பமாக நாங்க சொர்க்கத்தில் இருக்கணும். அதுக்குத்தான் இந்த வாழ்க்கையை தவிர வேறு எதுக்குமே கிடையாது. இந்த உலகத்துல நீங்க எதை வேண்டாலும் செஞ்சு கொடுங்க, பிள்ளைகளுக்கு எதை வேண்டாலும் வாங்கி கொடுங்க, அதெல்லாம் எப்ப பயனளிக்கும்? நாளை மறுமையில நீங்க இந்த உலகத்தில் அவர்களுக்கு நீங்க நல்லதை காட்டி கொடுத்தால் அவர்களோட நீங்க சொர்க்கத்தில் இருக்கலாம். நீங்க இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்து மறுமையை மறந்து நீங்க எல்லா உலக ஆசா பாசங்கள் இன்பங்களை காட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளாக வாரது உங்களோட மகன், உங்களோட மகள், உங்களோட மனைவி தான். நாளைக்கு மறுமையில நாளைக்கு மறுமையில உங்களோட மனைவி உங்களை விட்டு விரண்டோடுவாள், உங்களோட பிள்ளை, உங்களோட மகன் எல்லாரும் உங்களை விட்டு விரண்டோடுவார்கள். ஏன்? நீங்க நன்மைகளை கேட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி. நீங்க எல்லாம் சொர்க்கவாதிகளாக அங்க மறுமையில எழுதப்பட்டிருந்தால் நீங்க அப்படி ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நாளைக்கு மறுமையில எதிரிகளாக அல்லாஹ்விடத்துல வந்து நிற்கிறது எங்கட குடும்பம் முதலாவது. யா அல்லாஹ், இவன் எனக்கு உழைச்சி தந்தான், எனக்கு சாப்பாடு தந்தான், குடிக்க உண் உண்ணுவதற்கு சாப்பாடு தந்தான், குடிப்பதற்கு ஆகாரம் எல்லாம் தந்தான், ஆனால் எனக்கு மறுமையை காட்டித் தரவில்லை, ஈமானை சொல்லித்தரவில்லை யா அல்லாஹ் என்று சொல்லி நாளை மறுமையிலே எங்கள் குடும்பத்தினர் எங்களை குற்றவாளிகளாக மாற்றுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும். அதிலிருந்து பாதுகாப்பு பெறணும்டால் எங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லோரையும் நாம் சொர்க்கத்துக்குரியவர்களாக மாற்றுகின்ற பணியை நாம் செய்ய வேண்டும். அதற்கு சிறந்த காலம் இந்த ரமலானுடைய காலம். இந்த ரமலானுடைய காலத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பம் என்று சொல்கிற பொழுது ரமலான்ல மட்டும் இபாதத் செஞ்சு ஷவ்வால் அல்லாஹ்வை மறக்கிற குடும்பம் அல்ல. ரமலானில் இஸ்லாமிய குடும்பம் என்றால் ரமலானில் எப்படி நாம் ஏனைய காலங்களில் இஸ்லாமிய குடும்பமாக அருள்களும் பரக்கத்தும் பெற்ற குடும்பமாக வாழ்வதற்கு பயிற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ரமலானில் நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டிய விஷயம். முதலாவதாக ஒரு இஸ்லாமிய குடும்பம் இந்த ரமலானுடைய மாதத்திலே தங்களுக்கு மத்தியிலே இருக்கிற நம்பிக்கையை, அகீதாவை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் வாப்பா கபரு ஜியாரத், கபரு வணக்கம், கபருல போய் துவா கேட்கிறார், கபர்களுக்கு சஜிதா செய்கிறார், மனைவி நல்ல தௌஹீத்வாதியாக கொள்கைவாதியாக நல்ல முறையில இபாதத்தோடு இருக்கிறார் என்றால் சிறுக்கு செய்யக்கூடியவர் சிறுக்கு செய்யக்கூடியவர் இணை வைக்கக்கூடியவர் எப்படி நாளை மறுமையில் சொர்க்கம் செல்வார்? மனைவி சரியான முறையில கொள்கையோட நம்பிக்கையோடு இருக்கிறார், அல்லது மாறி கணவன் சரியான நம்பிக்கை, ஆனா மனைவியுடைய கழுத்துல தாயத்து தகடு அதல்லாத ஏனைய சிறுக்கான விடயங்கள், ஏனைய நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், இப்படி இணை வைப்பு சார்ந்த கொள்கைகள் இருக்கிறது என்றால் எப்படி இவர்கள் சொர்க்கத்தில் அல்லாஹ் இணைத்து வைப்பான்? எப்படி இணைச்சு வைப்பான் அல்லாஹ்? அன்புக்குரிய சகோதரர்களே, அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய குடும்பம் முதலாவது அகீதாவில் ஒன்றுபட வேண்டும். இது பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் நீங்கள் இது பேசப்படுவதை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஏனென்றால் அதை பற்றி கணக்கெடுப்பதில்லை. அகீதாண்ட விஷயம் பிரச்சனை இல்லை. அமல்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அகீதாவுக்கு கொடுப்பதில்லை. அகீதா தான் அடிப்படை. அகீதாண்டா என்ன? கொள்கை, நம்பிக்கை, எங்கட ஈமான். நாங்கள் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், எப்படி நம்ப வேண்டும்? என்ற மனைவிக்கு அந்த நம்பிக்கை சரியாக இருக்கிறதா? எனக்கு சரியாக இருக்கிறதா? லா இலாஹ இல்லல்லாஹ் சரியாக இருக்கிறதா? முஹம்மது ரசூலுல்லாஹ் சரியாக இருக்கிறதா? இந்த நம்பிக்கை சரியாக இருக்க வேண்டும். இந்த அகீதா சரியில்லாமல், இந்த நம்பிக்கை சரியில்லாமல், இந்த கொள்கை சரியில்லாமல் நாம் எவ்வளவு அமல் செய்தும் எந்த பிரயோசனமும் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லிம்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசமே இந்த அகீதா தான், நம்பிக்கை தான். நாங்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவோம், அல்லாஹ்வை நம்பி அவனுக்காக மாத்திரம்தான் இபாதத் செய்வோம், அல்லாஹ்வை மட்டும் வணங்குவோம், அல்லாஹ்விடம் மட்டும் கேட்போம், அல்லாஹ்வுக்கு இணையாக யாரையும் ஆக்க மாட்டோம், அல்லாஹ்வுக்கு துணையாக நாம் யாரையும் சேர்க்க மாட்டோம், அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை அன்றி வேறு யாருக்கும் நாங்கள் சுஜூது செய்ய மாட்டோம். முஹம்மது ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை நாங்கள் நூற்றுக்கு நூறு பின்பற்றுவோம், பித்அத்துகள் செய்ய மாட்டோம், மூட நம்பிக்கைகளுக்குள்ளே செல்ல மாட்டோம். இந்த கொள்கையில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது ஒரு இஸ்லாமிய குடும்பத்தின் அத்திவாரம். இதுக்கு மேல நீங்க எத்தனை மாடியும் கட்டலாம், அது ஸ்ட்ராங்கா இருக்கும். அத்திவாரம் சரியில்லாம நீங்க மூணு மாடி கட்டினீங்கன்னா எப்ப இடிஞ்சுடும்னு தெரியாது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, அத்திவாரம் சீரா இருக்கணும். இதுதான் அகீதா தான் அஸ்திவாரம். அத்திவாரம் சரியில்லை, ஆனா நீங்க லைட் போட்டிருக்கிறீங்க, நல்லா கலர் கலரா பெயிண்ட் அடிச்சிருக்கிறீங்க, மாவல் பிடிச்சிருக்கிறீங்கன்றா எப்ப இடிஞ்சுழும்னு தெரியாது. எப்பயுமே அகீதா என்பது ஆழமான நம்பிக்கை. என்ன கஷ்டம் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உறுதியோடு சொல்வேன், என் மனைவி ஷிர்க்குக்குள்ள போக மாட்டாள், என் மனைவி பிதாத்துக்குள்ள போக மாட்டாள், என் கணவன் என்ன கஷ்டம் வந்தாலும் ஷிர்க்குக்குள்ள போக மாட்டார், பிதாத்துக்குள்ள போக மாட்டார், மூட நம்பிக்கைகளுக்குள்ள போக மாட்டார் என்ற நம்பிக்கை ஒரு இஸ்லாமிய குடும்பத்துக்கு வருமாக இருந்தால் அதுதான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதிர்பார்க்கிற இஸ்லாமிய குடும்பத்தின் அஸ்திவாரம், அடிப்படை கொள்கை, அடிப்படை தகமை, சொர்க்கத்துக்கு போறதுக்கான நுழைவுச்சீட்டு அதுதான். அகீதா சரியில்லாம எவ்வளவு அமல் செய்தாலும் சரி எந்த பிரயோசனமும் கிடையாது. இது முதலாவது அம்சம். அகீதா என்பது இது விரிவான பகுதி, நான் ஞாபகம் ஊட்டி கொண்டு போறேன். அகீதா சீராக இருக்கணும். நிறைய குடும்பங்கள் இதை பத்தி என்னன்றே தெரியாது, பேசப்படுறதே இல்லை. கொள்கை அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, இபாதத் அது எப்படி, அதாவது இபாதத்தை நாங்க எப்படி வேணாலும் செய்வோம். ஆனா கொள்கை பத்தி பேசினா அது குறிப்பிட்ட ஒரு தௌஹீத் ஜமாத் பேசுவாங்க, அல்லது இவங்க பேசுவாங்க, இந்த பள்ளியில பேசுவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, தௌஹீத் என்பது ஜமாத் அல்ல, அரபு அல்லது ஆங்கில எழுத்துக்கள் அல்ல. இது அல்லாஹுடைய தூதர் சொல்லி தந்த அடிப்படை கொள்கை. தௌஹீத் என்றால் அல்லாஹுவை மட்டும் வணங்குகிற, அல்லாஹுவை ஒருமைப்படுத்துகிற ஒரு கொள்கை. இது எழுத்துக்கள் அல்ல. இது எழுத்துக்கள் இருந்தால் நிர்வாக ரீதியாக அது வேற விஷயம். ஆனால் நாம் புரிந்து வைக்க வேண்டும், இது முஸ்லீமாக இருப்பவன் ஒரு தௌஹீத்வாதி, ஒரு தௌஹீத்வாதி முஸ்லீமாக இருப்பான், அவனுக்குத்தான் சொர்க்கம். எனவே இதை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, யாராக இருந்தாலும், எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும், எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும், எந்த ஒரு இறை விசுவாசியாக இருந்தாலும், அவனுடைய ஆரம்ப பேச்சு, அடிப்படை பேச்சு அது தௌஹீதாக இருக்க வேண்டும், கொள்கையாக இருக்க வேண்டும். எல்லா நபிமார்களும் போதித்தது இதுதான், எல்லா ரசூல்மார்களும் போதித்தது இதுதான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லிக் கொடுத்த இதுதான், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லிக் கொடுத்த இதுதான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லிக் கொடுத்த இதுதான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த இதுதான் அத்தௌஹீத். இதுதான் அபூபக்கரும் இதைத்தான் ஏற்றுக்கொண்டார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதைத்தான் சொன்னார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதைத்தான் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதைத்தான் சொன்னார்கள், சொர்க்கவாதிகள் தல்ஹா இப்னு உபைதில்லாவும் இதைத்தான் சொன்னார், ஜுபைர் இப்னு அவ்வாமும் இதற்காகத்தான் வாழ்ந்தார், சயீத் இப்னு ஸைத் இதற்காக வாழ்ந்தார், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இதற்காக வாழ்ந்தார், அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் இதற்காக வாழ்ந்தார், சாத் இப்னு முஆத் உயிரை கொடுத்தது இதற்காக, முஸ்அப் இப்னு உமைர் உயிரை கொடுத்தது இதற்காக, ஹாலித் இப்னு வலீத் உயிரை கொடுத்தது இதற்காக, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் உயிரை கொடுத்தது இதற்காக ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மைன். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இது குறித்த ஒரு நபருக்கு, குறித்த ஒரு கூட்டத்துக்கு, குறித்த ஒரு பள்ளிவாசலில் பேசப்படுகிற செய்தி என்று. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு இஸ்லாமிய குடும்பத்தினுடைய அஸ்திவாரமும் இதுதான். ஒவ்வொரு குடும்பம் இஸ்லாமிய குடும்பம் என்று இருந்தால் அந்த குடும்பத்தின் அஸ்திவாரம் இதுதான். இது இல்லாம நீங்க என்ன இபாதத் செஞ்சாலும் எந்த பிரயோசனம் கிடையாது. எனவே இதுல ஒரு இஸ்லாமிய குடும்பம் ரமலானில் முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். ஏன்னா ரமலான்ல முக்கியத்துவம் செலுத்த வேண்டும் நான் சொல்லண்டா, ரமலான்ல தான் ஒரு உள்ளம் வந்து இலகுவாக இருக்கும். ஏன்னா சைத்தாண்ட ஆதிக்கம் இல்லை தானே, நப்சு மட்டும் தான் இருக்கும். அந்த நப்சை மாத்துறது லேசு. அப்ப நப்சை மாத்துறோம்டா ஷவ்வாலிலும் நாம் கொள்கைவாதிகளாக இருப்போம், துல்காதாவிலும் கொள்கைவாதிகளாக இருப்போம், துல்ஹிஜாவிலும் கொள்கைவாதிகளாக இருப்போம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலானில் ஈமானிய பயிற்சி எடுத்து ரமலானில் எடுக்கிற பயிற்சியை அடுத்த ரமலான் வரை கொள்கைவாதியாக இருந்து கழிப்பது என்பது நமது நன்மைகளை நமது நன்மைகளை அதிகரிக்க செய்கிறது, பாவங்களை அழித்து விடுகிறது. அதான் ரசூலா சொன்னாங்க, ரமலான் அடுத்த ரமலான் வரை உள்ள பாவங்களை மன்னிக்கிறது என்று சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, முதலாவதாக நாம் இந்த சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.